Praise the Lord. கர்த்தர் நாம் மகிமைப்படுவதாக. தினம் ஒரு லோகோஸ் வார்த்தையின் மூலமாக உங்களை சந்திப்பதற்காக கர்த்தரை நான் நன்றி செலுத்துகிறேன். ஒவ்வொரு நாளும் கர்த்தருடைய வார்த்தை நம்மோடு கடந்து வந்து கொண்டிருக்கிறது. ஒவ்வொரு நாளும் இந்த காலை வேளையில் அவருடைய வசனங்கள் நம்ம பலப்படுத்துகிறதா இருக்கிறது. நம்ம இன்று ஒரு வசனத்தை பார்க்கலாம். ஆதியாகம புஸ்தகத்தில் 12வது அதிகாரம் 2வது வசனம். நான் உன்னை பெரிய ஜாதியாக்கி உன்னை ஆசீர்வதித்து உன் பேரை பெருமைப்படுத்துவேன், நீ ஆசீர்வாதமாய் இருப்பாய். ஆண்டவர் ஆபிரகாமை அழைத்த போது, உன்னை உன் தேசத்தையும் உன் இனத்தையும் எல்லாவற்றையும் விட்டு நான் உன்னை காண்பிக்கும் தேசத்துக்கு வா என்று அழைக்கிறார். எல்லாவற்றையும் விட்டுவிட்டு ஆண்டவர் அழைக்கும் போது அவன் ஒன்றும் இல்லாதவராக வருகிறார். நான் உன்னை ஆசீர்வதித்து ஆசீர்வதிப்பேன், உன் பேரை பெருமைப்படுத்துவேன், நீ ஆசீர்வாதமாக இருப்பாய் என்று ஆண்டவர் வாக்கு கொடுக்கிறார். ஆண்டவர் நம்ம எல்லாம் ஆசீர்வாதமாக இருக்க வேண்டும் என்பதுதான் அவருடைய சித்தமாக இருக்கிறது, அவருடைய எண்ணமாக இருக்கிறது. ஆபிரகாம் அழைத்த போது நீ ஆசீர்வாதமாக இருப்பாய், எல்லாவற்றையும் விற்று வந்தாலும் கூட கர்த்தர் அவனை உயர்த்தி வைத்தார் என்று வேதத்திலே பார்க்கிறோம். ஆண்டவர் அவனும் அதிகமாக நேசித்தான். கர்த்தர் அவனை அதிகமாக ஆசீர்வதித்தனாலே அந்த தேசத்திலே அவன் மிகுந்த உயர்ந்த வளர்ந்தவனாய் இருந்தான். நீ இந்த தேசத்திலே நீளம் அகலம் எம்மட்டோ அம்மட்டும் நடந்து திரி, நான் அதை உனக்கு தருவேன் என்று சொல்லுகிறார். வாக்கு கொடுக்கிற தேவனாய் இருக்கிறார். அவர் ஒரு வாக்கு மாறா தேவனாய் இருக்கிறார். ஆபிரகாமை கர்த்தர் மிகவும் அதிகமாய் ஆசீர்வதிக்கிறார். ஏன் தெரியுமா? அவர் ஒரு விசுவாசியின் தகப்பனாய் இருந்தார். ஆண்டவர் சொன்னதெல்லாம் கீழ்ப்படிந்த ஒருவராய் இருந்தார். அவருக்கு ஆண்டவர் அவரை அழைத்த போது 75 வயதுலாம் இருக்கிறார். அவன் பிள்ளை இல்லதான் இருக்கிறது. ஆனால் ஆண்டவருடைய கொடுத்த வாக்கு என்ன தெரியுமா? நான் உன்னை வானத்து நட்சத்திரம் போலவும் கடற்கரை மணலத்தினை போல உன்னை வர்ஷிக்க பண்ணுவேன், பெருக பண்ணுவேன் என்று வாக்கு கொடுக்கிறார். ஆனாலும் பிள்ளை இல்லாது இருக்கும் போது எப்படி ஆண்டவர் நம்மளை வான நட்சத்திரத்தை போல பெருக பண்ணுவார், கடல் மணலத்தை போல நம்மளை வர்ஷிக்க பண்ணுவார் என்று அவன் நினைக்கவில்லை. விசுவாசித்தான். அவன் மனைவி சாராலோ விசுவாசம் போனாள். ஆனால் இது ஆண்டவரால் முடியாதது அல்ல. கர்த்தரால் முடியாத காரியம் ஒன்று உண்டோ? எதுவுமே அவரால் முடியாதது இல்லை. கர்த்தர் அவன் விசுவாசித்தான், அது அவனுக்கு நீதியாக எண்ணப்பட்டது என்று வேதத்தில் பார்க்கிறோம். நீ இந்த தேசத்தில் எம்மட்டும் நடந்து திரி, நடந்து திரிந்த எல்லாவற்றையுமே கர்த்தர் கொடுக்கிறார். நம்முடைய முற்பிதாக்களின் தேவனானவர்கள் இவர்கள் ஆபிரகாம், ஈசாக்கும் யாக்கோபையும் அப்படிதான் அவர் ஆசீர்வதித்தார். எம்மட்டுமோ அம்மட்டும் நடந்து திரி, எல்லாவற்றையும் உனக்கு கொடுப்பேன் என்று சொல்லி ஆண்டவர் ஆசீர்வதிக்கிறார். 100 வயதில் இருக்கும்போது அந்த ஈசாக்கை மகன் ஈசாக்கை கொடுக்கிறார். அவனை கொண்டு போய் நீ பலியிடு, எனக்கு 100 வயதாக இருக்கும்போது ஒரு பிள்ளை கொடுத்து அதை பலியிட வேண்டும் சொல்கிறார் என்று அவன் ஆண்டவரிலே கேள்வி கேட்கவில்லை. அதற்கு மாறாக விசுவாசித்தான், கீழ்ப்படிந்தான். அங்கே தேசத்திலே அந்த மலையில கொண்டு போய் அவனை பலியிட சொல்லும்போது, நீ நான் சொல்வதை கேட்டு நடந்தபடினாலே நீ ஆசீர்வாதமாக இருப்பாய், உன் சந்ததியெல்லாம் பெருக பண்ணும் என்று கர்த்தர் வாக்கு கொடுக்கிறார். அப்படித்தான் அவனை ஆசீர்வதிக்கிறார். கடற்கரை மணலை போல, இந்த பூமியின் தூளை போல உன்னை ஆசீர்வதிப்பேன். இந்த பூமியின் தூளை என்ன கூடுமானா என்னும் நம்மை அப்படியாக ஆசீர்வதிப்பேன் என்று கர்த்தர் ஆசீர்வதிக்கிறார். ஈசாக்கை அப்படித்தான் ஆசீர்வதித்தார். அந்த தேசத்திலே விளைச்சல் இல்லாமல் இருக்கிறது, பஞ்சம் கொடிதான் இருக்கிறது. ஆனாலும் ஈசாக்கு விதை விதைத்தான். அந்த வருஷத்திலே 100 மடங்கான ஆசீர்வாதத்தை கர்த்தர் கொடுக்கிறார். தேசம் முழுவதுமாக பஞ்சப்பட்ட இருந்தாலும் கூட கர்த்தர் 100 மடங்கான ஆசீர்வாதத்தை கொடுக்கிற ஒரு ஆண்டவர் இருக்கிறார். இன்று நம்ம கூட ஒன்றும் இல்லாத இருந்தாலும், எதுவும் கையில் இல்லை, வெறும் கையோடு இருந்தாலும் கூட கர்த்தர் 100 மடங்கான ஆசீர்வாதத்தை கொடுக்கிற ஒருவராக இருக்கிறார். நான் உன்னை ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதிப்பேன், உன்னை பெருகவே பெருக பண்ணுவேன், உன் பேரை பெருமைப்படுத்துவேன். ஆசீர்வதிக்கிற ஆண்டவராக இருந்தாலும் நம்ம பேரை பெருமைப்படுத்துகிறவராக இருக்கிறார். சமூகத்திலே அந்தஸ்திலே நம்ம குரலாக இருக்கலாம், நம்ம தாழ்ந்தவர்களாக இருக்கலாம், அந்த பண வசதி இல்லை என்று நினைக்கலாம். ஆனால் கர்த்தருடைய பிள்ளைகளை கர்த்தர் ஒருபோதும் கைவிடாத தேவனாக இருக்கிறார். யாக்கோபு சொல்கிறார், இந்த யோர்தானை கோலும் கையுமாக வெறும் கோலும் கையுமாக கடந்து வந்தேன், 2 பரிவாரங்களோடு நான் திரும்பி வரச் செய்தீரே. இப்படிப்பட்ட ஒரு ஆசீர்வாதம் ஆபிரகாம், ஈசாக்கும் யாக்கோபையும் கர்த்தர் பெருக பண்ணினார், ஆசீர்வதித்தார். இந்த தேசம் முழுவதுமாக கர்த்தர் அவர்களை ஆசீர்வதித்தார் என்று பார்க்கிறோம். ஒன்றும் இல்லாமல் கடந்து போகிற அந்த ஜனங்களை, ஒன்றுமில்லாமல் போன அந்த யாக்கோபை கர்த்தர் 2 பெரும் பரிவாரங்களோடு கடந்து வர செய்தார். இந்த மாதத்தில், இந்த வருஷத்தில், இந்த மாதத்தின் கடைசி நாட்களில், இந்த வருஷத்தின் கடைசி நாட்களில் நாம் இருக்கிறோம். மிகப்பெரிய ஆசீர்வாதத்தை கர்த்தர் உங்களுக்கு கொடுக்க போகிறார். நான் உன்னை பெரிய ஜாதியாக்குவேன், உன்னை ஆசீர்வதிப்பேன், உன் பேரை பெருமைப்படுத்துவேன், நீ ஆசீர்வாதமாய் இருப்பாய். மிகப்பெரிய ஆசீர்வாதத்தை கர்த்தர் கொடுக்கிறார். நாம் பார்க்கலாம், அநேகர் ஆசீர்வாதம் இருக்கிறார்களே, நல்லா தான் இருக்கிறார்களே என்று. ஆனால் இது கர்த்தர் கொடுக்கிற ஆசீர்வாதம். கர்த்தர் ஐஸ்வர்யம் தருகிறார். கர்த்தரின் ஆசீர்வாதமே ஐஸ்வர்யத்தை தரும், அதனுடைய அவர் வேதனை கூட்டார் என்று பார்க்கிறோம். கர்த்தர் கொடுக்கிற ஆசீர்வாதத்திலே வேதனை இல்லை, துக்கம் இல்லை, சந்தோஷம் துக்கம் இல்லை, அது சந்தோஷம் மகிழ்ச்சியுமாக இருக்கிறது. ஆனால் மற்றவர்களெல்லாம் சந்தோஷமாக இருப்பார்கள், பண வசதி எல்லாம் வைத்திருப்பார்கள், ஆண்டவர் அறியாத பிள்ளைகள். அது பிசாசு கொடுக்கிற ஆசீர்வாதம். அதனுடைய வேதனை வரும், துக்கம் வரும், மகிழ்ச்சி இல்லை. அவர்களை போய் கேட்டு பாருங்க, என் குடும்பம் சந்தோஷம் இல்லை, சமாதானம் இல்லை, மகிழ்ச்சி இல்லை, என் பிள்ளை இப்படி இருக்கிறான், என் மனைவி இப்படி இருக்கிறாள், என் கணவன் இப்படி இருக்கிறார்கள், இப்படி தான் பேசிக் கொண்டிருப்பார்கள். பணம் வசதி எல்லாம் இருந்தாலும் கூட கர்த்தரின் ஆசீர்வாதம் அது அல்ல, அது பிசாசின் ஆசீர்வாதம். கர்த்தர் கொடுக்கிற ஆசீர்வாதம் ஐஸ்வர்யத்தை தரும், அதனுடைய அவர் வேதனை கூட்டார். அந்த ஆசீர்வாதத்தை வைத்து நீங்கள் சம்பூர்ணமாக இருப்பீர்கள். கர்த்தர் கொடுக்கிற ஆசீர்வாதம் ஒரு பரிபூர்ணமாக இருக்கும், ஒரு சம்பூர்ணமாக இருக்கும். அது மகிழ்ச்சி கொடுக்கிறதா இருக்கும், சந்தோஷத்தை கொடுக்கிறதா இருக்கும். ஏனெனில் ஆண்டவரை அவன் விசுவாசித்தான். ஆபிரகாம் போல விசுவாசிக்கிற பிள்ளைகளாக இருக்க வேண்டும், கீழ்ப்படிகிற பிள்ளைகளாக இருக்க வேண்டும்.
நீங்கள் அப்படி இருந்தால் கர்த்தர் நிச்சயமாக உங்களை இந்த மாதத்திலே, இந்த வருடத்திலே, ஒரு வரப்போகிற நாட்களிலே கூட ஒரு பெரிய ஆசீர்வாதத்தை கர்த்தர் உங்களுக்கு கொடுப்பார். நான் இன்று முதல் உங்களை ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதிப்பேன். இன்று முதல் கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஒவ்வொரு நாளும் நாம் இன்று முதல் கர்த்தர் நம்மளை ஆசீர்வதிப்பார் என்று விசுவாசிங்க. அவரும் கொடுத்த ஆசீர்வாதங்கள் உங்களுக்கும் கர்த்தர் நிச்சயம் கொடுப்பார். நம்ம ஜெபிக்கலாம். அன்பின் பரிசுத்தமான தகப்பனே, நான் உன்னை பெரிய ஜாதியாக்குவேன், உன்னை ஆசீர்வதிக்க ஆசீர்வதிப்பேன் என்று ஆபிரகாம் கொடுத்த வாக்குத்தத்தத்தின்படியே தகப்பனை செய்தது போல ஆண்டவரே, இந்த நேரத்திலும் எங்களுக்கு செய்ய போகிற கிருபைக்காக ஸ்தோத்திரம். இதை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொரு தேவ பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறோம். நீ இப்படி ஆசீர்வதிக்க போகிற கிருபைக்காக நன்றி. கர்த்தர் நிச்சயமாக உங்களையும் அப்படிப்பட்ட ஆசீர்வாதத்தை கொடுப்பார் என்று விசுவாசிக்கிறேன். நீங்கள் விசுவாசிங்க. கர்த்தர் தாமே உங்களை ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.